ஹாய் விவர்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, சென்னை மயிலாப்பூரில் அமைந்திருக்கும் கபாலீஸ்வரர் சமேத கற்பகாம்பாள் கோயிலோட தல வரலாறை ஒரு சின்ன தொகுப்பாக நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போது இந்த வீடியோவில் நம்ம கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் இந்த மயிலாப்பூருக்கு வந்த ஒரு சிறிய வரலாறு. ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் இருக்கும் பொழுது சிவபெருமானிடம் பார்வதி தேவி ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தின் பொருளை தனக்கு சொல்லுமாறு கேட்டாள். சிவபெருமானும் அதை சொல்வதற்கு ஒப்புக்கொண்டு தேவி பராசக்திக்கு ஐந்தெழுத்து மந்திரத்தை போதித்தார். அப்பொழுது தேவி முன்பு ஒரு மயில் அழகாக இறகை விரித்து ஆடிக்கொண்டிருந்தது. இதை கண்ட பராசக்தி கவனம் மயில் மீது போனதால் சிவபெருமான் ஆத்திரமடைந்து, நான் சொல்லும் பொழுது உனது கவனம் சிதறிவிட்டது, அதனால் நான் இந்த மந்திரத்தை உனக்கு சொல்வதில்லை என்று பயங்கர கோபம் கொண்டு தேவி பராசக்தியை சபித்து விட்டார். நீ அந்த மயிலாகவே பூலோகத்தில் போய் என்னை நோக்கி தவம் செய், இது உனக்கு சாபம் என்று சொல்லிவிட்டார். உடனடியாக தேவி பராசக்தி, சாமி என்னை மன்னித்து விடுங்கள், நான் ஏதோ தெரியாத தவறு செய்து விட்டேன், எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா என்றார். இல்லை, நான் சொல்லும் பொழுது உன் கவனம் சிதறியதால் என்னை நீ மதிக்கவில்லை என்று அவர் கோபம் கொண்டு தென் துருவத்தில் பூலோகத்தில் போய் நீ என்னை நோக்கி தவம் செய் என்று தேவியிடம் சொல்லி சாபம் அளித்து விட்டார். இதை கேட்ட தேவியும் தென் துருவத்தில் வந்து புன்னை மரத்து அடியில் ஒரு சிவலிங்கத்துக்கு நிதந்தோறும் மலர்களை பறித்து சிவபெருமானை நோக்கி அதற்கு ஆராதனை அபிஷேகம் செய்து தவம் மேற்கொண்டிருந்தார். காலங்கள் ஓடிவிட்டது. ஒரு நாள் சிவபெருமான் மயில் ரூபத்தில் வந்து தேவி பராசக்திக்கு காட்சி அளித்தார். அப்பொழுது கற்பகவல்லி என்று பெயர் சொல்ல தேவி பராசக்தி சற்றென்று திரும்பி பார்த்த பொழுது சிவபெருமான் மயிலாக இருந்து மானிடராக மாறினார். இதைக் கண்டு பரவசமடைந்த பராசக்தி, நீ கற்பகவல்லி என்ற பெயரோடு இத்தலத்தில் நீ மக்களுக்கு காட்சி கொடுக்குமாறு சிவபெருமான் வலியுறுத்தினார். இதை கேட்ட பராசக்தி, தான் மட்டும் இங்கு இருந்தால் இம்மக்களுக்கு பாதுகாப்பில்லை, தன்னுடன் நீங்களும் இருக்க வேண்டும் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டதால் கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் என்ற பெயரில் இருவரும் மயிலாப்பூரில் மக்களுக்கு காட்சியளித்தார்கள். இது ஒரு சிறிய வரலாறு. இதை பார்த்த அனைவருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.